ஆடிப் பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஆடிப் பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. பாட்டு கேட்டீங்கள் தானே? இன்றைக்கு என்ன விசேஷம் என்று தெரியுமல்லோ? aadippirapu. இன்றைக்கு ஆடிப்பிறப்புக்கு நாங்கள் எல்லாம் கொழுக்கட்டை கூழெல்லாம் காய்ச்சி இந்த aadippirapu ஒரு சிறப்பான விழாவாக எனக்கு முடிஞ்ச அளவில் என்னுடைய உறவுகள் நண்பர்களோட சேர்ந்து உங்களுக்கு தரப்போகிறேன். ரெண்டு ஒரு பாட்டு, சில தாளவாத்திய கச்சேரி. அதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு விஷயம் செய்கிறோம். என்ன சொல்லுங்க பாப்போம். எங்களுக்கு இந்த ஆடிப்பிறப்பை நினைவுபடுத்துகிற எங்கண்ட சோமசுந்தர புலவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்கள் அதாவது வந்து பழைய ஆட்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவை புது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவர் தான் இந்த aadippirapu பாடலை எங்களுக்கு அமைச்சு தந்தவர். இலங்கையில நவாலியூர்ல பிறந்த ஒரு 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 கவிஞர், ஒரு புலவர். எங்களுடைய சின்ன வயசு பாட புத்தகங்கள்ல எல்லாம் நாங்கள் அவரை நிறைய படிச்சிருப்போம். அவரை மீண்டும் நினைவு கூறணுன்றதுக்காக வேண்டி நான் அவர் பாடின பாடலை என் நண்பர்களோடு சேர்ந்து, குழுவோடு சேர்ந்து பாடி ஆடிப்பிறப்பை உங்கள் முன் படைக்கிறேன், சமர்ப்பிக்கிறேன். வாழ்த்து தாருங்கோ, வளம் தாருங்கோ, எல்லாம் தாருங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடியும் வரை பாருங்கோ, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. எங்கண்ட புலவருடைய புகழ் எல்லா இடமும் பரவ வேணும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கோ, காணொலிக்குள் போவோம்.
தன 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 நன்ன தன நன்னே தன நன்னே தன நன்னே தன நன்னே.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. aadippirapu க்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. பாசிப்பயறு வறுத்து குத்தி சென் பச்சை அரிசி இடித்து தள்ளி, பாசிப்பயறு வறுத்து குத்தி சென் பச்சை அரிசி இடித்து தள்ளி, வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து, வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து, வேண்டிய தேங்காய் உடைத்து துருவி வேலூர் சர்க்கரையும் கலந்து, வேண்டிய தேங்காய் உடைத்து துருவிய வேலூர் சர்க்கரையும் கலந்து, தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுட்டி குழைத்து திரட்டி கொண்டு, தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுட்டி குழைத்து திரட்டி கொண்டு, வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ள கலவையை உள்ளேயிட்டு, வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ள கலவையை உள்ளேயிட்டு, பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாள பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாள பார்க்க பசி தீர்ந்திடுமே. பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாள பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. aadippirapu க்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
aadippirapu க்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
குங்கும பொட்டுட்டு பூமாலை சூடிய குத்து விளக்கு கொளுத்து வைத்து, குங்கும பொட்டுட்டு பூமாலை சூடிய குத்து விளக்கு கொளுத்தி வைத்து, அங்கிள நீர்வளம் பாக்குடன் வெற்றில ஆடி படைப்பு படைப்போமே. அங்கிள நீர்வளம் பாக்குடன் வெற்றில ஆடி படைப்பும் படைப்போமே. வண்ணப்பறாவிலை ஓடி பொறுக்கிய வந்து மடித்தது கோரிக்கொண்டு, வண்ணப்பறாவிலை ஓடி பொறுக்கிய வந்து மடித்ததை கோரிக்கொண்டு, அன்னை அகப்பியால் அள்ளி வார்க்க, அன்னை அகப்பாயால் அள்ளி வார்க்க, ஆடி புது கூழ் குடிப்போமே. அன்னை அகப்பாயால் அள்ளி வார்க்க ஆடி புது கூழ் குடிப்போமே. நாளை பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. aadippirapu க்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தோழர்களே.
தந்தன நானன தந்தன நானன தந்தன நானன தந்தானே தந்தன நானன தந்தன நானன தந்தன நானன தந்தானே.
வாழைப்பழை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். வாழைப்பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூளை சுட சுட ஊதி குடித்து, கூளை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. கூளை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடிப்பிறப்புக்கு நாளை, ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடிப்பிறப்புக்கு, ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
ஆஹா ஆஹா, அருமை அருமை, அற்புதம் அற்புதம். இந்தாலே.
சேர்ந்து.
இல்லை, இப்படி நாங்கள் சோழ கச்சேரி இடையில ஒவ்வொரு பாட்டுக்கு ரெண்டு பாட்டுக்கு இடையில சோழ போட்டு
சூப்பரப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
திருவிழாவில்
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. எல்லாருக்கும் அயராத வணக்கம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு
எங்க போறீங்க?
இப்படி இதை இதெல்லாம் எடுத்து நாங்கள் வருவீங்க.
எங்க ஐயா எங்களுக்கு இடத்தை தந்து இதை செய்யுங்கன்னு சொல்லி
நோ, எப்பவும் இது தாய் வீடு.
ஆதரிச்சு கலையை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும்.
இந்த தாய் உங்களோட வருகை எங்களுக்கு எல்லாம் மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. நன்றி.
மற்றது இந்த சந்திரன் எல்லாம் ஆபத் பாண்டவன், எல்லோருக்கும் ஆபத் பாண்டவன். இன்றைக்கும் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து விட்டிருக்கிறார். இவர்கள் வந்து ஸ்ரீ சின்ன சிவாஜி கணேசனா? சரியா, ஸ்ரீயும் யோகானும் அண்ணன் தம்பி வேற. சரியா, நான் கேட்ட உடனே உடனே எந்த விதமான கலைஞர்கள் கண்டா பயங்கர செருக்கிறவங்க வேறங்க என்ன அப்படியான செருக்கொண்டு நான் கேட்ட உடனே ஓமன்னு சொல்லி இறங்கி வந்து இந்த என்னுடைய நானும் ஒரு கலைஞன் என்று சொல்லிக் கொள்றதுல பெருமைப்படுறேன். ஏனென்றால் நான் அவையோடு சேர்ந்தபடியா. சரியோ, அப்படி அவைகள் நல்ல வடிவா இந்த பாடல்களை பாடி இணுவிலூர் கலைகள் வளர்ந்த இடம் இணுவிலூரா? அதே மாதிரி நீங்கள் நவாலியூர்ல இல்லை கல்யாணம் செய்யறீங்க?
சொந்தக்காரர்
சொந்தக்காரர் என்ன நவாலியும் அப்படித்தான்.
சோமசுந்த புலவர் சொந்தம், எட்டாத்தி சொந்தம்.
சோமசுந்தர புலவருடைய இதுகள் அங்கே நிறைய பேர் அங்கே கலை வளர்ந்த இடம். அதுபடியால் நாங்கள் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். இங்கே இவர் இருக்கிறார் பாருங்க, அடிச்சு விட்டார். இது என்ன ஐயா? இது தபைலா, தபைலா அடிச்சு விட்டார்.
தபலா.
அந்த மாதிரி
நல்லா இருக்கு தமிழ்.
என் பேர் ஜெயசீலன், மார்க் ஜெயசீலன்.
சிரிப்பி விட்டார். உங்களோட பேர் மார்க் ஏசுதான். இவர் ஒரு முறையில் சொந்தக்காரர் தான்.
நல்ல கலைஞர்.
ஏன்னு சொன்னா இவர் பாண்டிச்சேரி. ஓ
india பாண்டிச்சேரி.
அந்த வழியில சரி, அந்த வழியில இவர் சொந்தக்காரராக வர்றார். நான் வழியால எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
மீனாட்சி வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்தன் எண்ணமெல்லாம் உன் பதமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்தன் எண்ணமெல்லாம் உன் பதமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி. வண்ணமலத்தேன் குடியில் நினதாட்சி, வண்ணமலத்தேன் குடியில் நினதாட்சி தேவி, கண்ணனின் சகோதரி விசாலாட்சி. வண்ணமலத்தேன் குடியில் நினதாட்சி தேவி, கண்ணனின் சகோதரி விசாலாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்த எண்ணமெல்லாம் உன் பதமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி. சோம சுந்தரன் மகிழும் காம சுந்தரி நீயே, சோம சுந்தரன் மகிழும் காம சுந்தரி நீயே, தாமரை மலர் பாதம் தந்தருள்வாய் மாயே, தாமரை மலர் பாதம் தந்தருள்வாய் மாயே. பூமகளும் நாமகளும் போற்றும் மீனாட்சி தாயே, பூமகளும் நாமகளும் போற்றும் மீனாட்சி தாயே, பாமரர்கள் பாடியுந்தன் பதமலர் பணிந்தேனே, பாமரர்கள் பாடியுந்தன் பதமலர் பணிந்தேனே. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி, எந்த எண்ணமெல்லாம் உன் பதமே காமாட்சி. வண்ண வண்ண சேலை கட்டும் மீனாட்சி. அம்மா மீனாட்சி, தாயே மீனாட்சி, அம்மா மீனாட்சி.
ஆறுமுகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலும் ஆகின்றாய், ஏழிசை தாருமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய், ஆறுதலும் ஆகின்றாய், ஏழிசை தாருமையா. சொந்தம் எனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, சொந்தம் எனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, தாரணி காட்டுமையா. வடிவேலா சிவபாலா வழி காட்டுவாய், எம் குலம் வாழ இனம் வாழ விளக்கேற்றுவாய். அவன் ஆறுமுகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. மும்மலமும் போக்குகின்றாய், இருவினைகள் தீரையா, முத்திரை தாருமையா. மும்மலமும் போக்குகின்றாய், இருவினைகள் தீரையா, முத்திரை தாருமையா. அந்தி வரும் அன்பருக்கே ஆசை தரும் தந்தையா, அந்தி வரும் அன்பருக்கே ஆசை தரும் தந்தையா, காரணி காட்டுமையா. குகநாத குருநாத இசை காட்டுவாய், எம் குலம் வாழ இனம் வாழ மலையேற்றுவாய். அவன் ஆறுமுகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா. கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறுமுகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா. கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. முருகா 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 குமரா குமரா முருகா முருகா.